வந்து பார்த்திங்கன்னா பல வருடங்களாக வந்து பார்த்திங்கன்னா பூட்டி தான் கிடக்கு.
Very good.
முஸ்லீமில் ஒன்று வச்சுருப்பாங்க.
பாபர் பாபர் மாரி தான் தெரியுது இது. உங்களுக்கு மாலை வணக்கம். தாயகத்திலிருந்து உங்கள் ஐயப்பன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க உறவுகளே? நல்லா இருப்பீங்கன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் லட்சுமாடி கூத்தாநல்லூர்லேருந்து என்னுடைய மாமியார் ஊர் கிளம்பிட்டேன், பட்டுக்கோட்டை. அதாவது பல்லவி வீட்டுக்கு போகிறோம் நம்ம. மணி வந்து பார்த்திங்கன்னா சரியாக 5 மணி ஆகிறது. எதுக்காக இந்த டயத்தில் கிளம்புனா வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கிறதுனால சாயந்தரமாக கிளம்புனா வந்து பார்த்திங்கன்னா வெயில், மாலை வெயில், ஏதோ உச்சி வெயில் இல்லாமல் சாயந்தர நேரத்தில் காத்தோட்டமாக நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். பல்லவி ஊர் வந்து பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டை. என்கேஜ்மெண்ட் அப்போ தான் நான் அவங்க வீட்டுக்கு போனேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் போக போகிறேன். எப்படி போகணும்னு வந்து பார்த்திங்கன்னா லட்சுமாங்குளம்லேருந்து மன்னார்குடி, மன்னார்குடியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மதுக்கூர், அதுக்கப்புறம் பட்டுக்கோட்டை. இப்படி இந்த வழியில் தான் நம்ம போக போகிறோம் ஊர்களே. வாங்க எங்கள் மாமியார் ஊரை போய் பார்ப்போம்.
பார்ப்போம்.
இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கள் ஊரில் எங்கள் வீட்டிலேருந்து லட்சுமாங்குளம்லேருந்து மன்னார்குடி 10 கிலோமீட்ரு. நான் இப்போ பெட்ரோல் போட்டுட்டு ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி வீடியோ விலாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மன்னார்குடி போயிட்டு மன்னார்குடியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மதுக்கூர், பட்டுக்கோட்டை போகணும் உறவுகளே. வாங்க அப்படியே போயிட்டே இருப்போம். உறவுகளுக்கு காலை வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு வந்து பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டையில் தான் இருக்கோம். பல்லவி வீட்டுக்கு நம்ம வந்தாச்சு. வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு கிளம்புனோமா, நம்ம வந்து தூங்கிட்டு வந்தோம் டயர்டில். தூங்கி எழுந்திரிச்சு இப்போ காலையில் குளிச்சு கிழிச்சிட்டு சாப்பிட்டுட்டு எங்கே போய்ட்டு வர சொன்னாங்க?
பாலத்தடி துர்க்கையம்மன் கோவில்.
பாலத்தடி துர்க்கையம்மன் கோயிலுக்கு போயிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க பல்லவி வீட்டில். சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இப்போ கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது?
இன்னும் கொஞ்ச தூரம் அப்படி போயிட்டு அந்த டர்ன் தான்.
அப்படி போயிட்டு அந்த டேர்னிங்கில் வந்துருமா கோயில். நாங்கள் போய்ட்டு சாமி கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறோம். ஆரம்பத்தில் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து துர்க்கையம்மன் கோயிலுக்கு நீங்கள் அடிக்கடி போங்க, உங்கள் ஜாதகப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மன் கோயிலுக்கு போகணுன்னு சொன்னாங்க.
ம்.
பழைய ஊரில் துர்க்கையம்மன் கோயில் இருக்குங்கிற தாலி பாக்கியம் கொடுக்குங்கிறதுனால நாங்கள் அந்த கோயிலுக்கு இப்போ போக போகிறோம்.
தாலி பாக்கியம் கொடுக்கும், அதனால.
அவர்களே பட்டுக்கோட்டை பாட்டுங்க எவ்வளோ பசுமையாக இருக்குன்ட்டு. இது என்ன ஊர் பாப்போம்? இது பேர்
ஊர் பேர் சொல்ல பாப்பு.
இன்னும் கொஞ்சம் தூரத்தில் என்ன ஊர் வரும்?
பில்லங்குழி. பில்லங்குழி.
பில்லங்குழி. இவங்க ஊர் வந்து சாந்தான்காடா?
சாந்தாங்காடு வெட்டிக்காடு.
சாந்தாங்காடு வெட்டிக்காடாம். அங்கிட்டிருந்து இப்போ கோயிலுக்கு போக போகிறோம் அவர்களே. கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து குலதெய்வம் கோயிலுக்கு போக போகிறோம். அது என்ன ஊர்?
அது ஆத்தங்கரை விடுதி.
ஆத்தங்கரை விடிதான். அது ஏதோ புதுக்கோட்டை பைபாஸில் இருக்கான் உறவுகளே. ஒரு 30 கிலோமீட்டர் வருமா?
ம்.
வாங்க ஒரு ஒரு கோயிலாக போயிட்டு தரிசனத்தை முடிப்போம். நம்மளோட பைக்கை வந்து பார்த்திங்கன்னா அங்கிட்ட பார்க்கிங் போட்டுருக்கோம். போட்டுட்டு அர்ச்சனை ஜாமான் வாங்கிட்டு கோயிலுக்கு போக வேண்டியதான் உறவுகளே. இதுலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது அருள்மிகு துர்க்கை அம்மன் திருக்கோயில் பாலத்தளி. இந்த கோயிலுக்கு தான் உறவுகளே நம்ம இப்போ வந்திருக்கோம். பார்ப்போம்.
எரியும். சிறந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம துர்க்கை அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. கோயிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மாலை கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நம்ம குதிரைக்கு கட்டி விட போகிறோம். நம்ம கோயிலில் கொடுத்த மாலை நம்ம பைக்குக்கு அழகாக கட்டியாச்சு. நான் ஒரு சைடு கட்டினா பல்லவி ஒரு சைடு கட்டிகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்களோட குலதெய்வம் வந்து திருவாரூர் மாவட்டம் தியானபுரம் பெத்தர்ண சுவாமி. கல்யாணம் முடிஞ்சு மறுநாளே வந்து பார்த்திங்கன்னா நானும் பல்லவியும் போயிட்டு வந்துட்டோம். அதை ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பல்லவியோட குலதெய்வம் கரம்பக்குடியில் இருக்கா, அங்கிட்டு போக போகிறோம். ஒரு போய் பார்ப்போம். பட்டுக்கோட்டையிலேருந்து கரம்பக்குடி போகிற பைபாஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோட்டில் ஒரு அருமையான ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. என்ன ஊர் பாப்பா இது?
அலிவலம் ஆஞ்சநேயர் கோயில்.
அலிவலம் ஆஞ்சநேயர் கோயில். அடிக்கிற வெயிலுக்கு ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு புங்க மரத்தை நிழலில் நிற்கிறோம். ஒரு ஆஞ்சநேயர் கோயில் மிகப்பெரிய சிலையாக இருக்குது. பேக் கேமராவில் காட்டுற பாருங்க. இந்த சைடாக உறவுகள் யாராவது போனீங்கன்னா ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் திருக்கோவில் அலிவலம். நல்லா மிக உயரமான சிலையாக இருக்குது உறவுகளே. ஆஞ்சநேயர் சிலை பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. உறவுகளே, பங்குனி வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டையிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் கடந்து ஒரு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே பல்லவியோட, அதாவது என்னோடய மாமியார் வீட்டு குலதெய்வம் அந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் இன்னும் போகலை. அந்த ஊருக்கே இப்போ தான் வந்திருக்கிறோம், ரீச் ஆகிருக்கோம்.
ஊருக்கே
சரியான வெயில், கருவிட்டேன் கருவாடு மாரி. கரம்பக்குடி போகிற சாலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குளப்பம்பட்டிங்கிற ஊர், இந்த ஊரில் தான் வந்து பார்த்திங்கன்னா பல்லவியோட குலதெய்வ கோயில் இருக்குது. நாங்கள் அங்கே தான் போக போகிறோம். குலதெய்வ கோயில் பேர் என்னடி? ஐயனார். வாங்க போவோம். சாலையோட இரண்டு புறமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு அரஸ்பதியாக இருக்குது, ஒரே கையில் வாசனையாக இருக்குது. அரஸ்பதி மரம், தென்னந்தோப்பு, இந்த சைடெலாம் பயங்கரமாக இருக்கும் போல விவசாயம், பலா மரம். உறவுகளே, ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா குழப்பம்பட்டியிலேருந்து உள்ளார ஒரு கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா பல்லவியோட குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த கோயில் தான் இது, ஐயனார் கோயில். கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல வருடங்களாக பூட்டி தான் இருக்கான். அது ஏதோ உள்ளூர் பிரச்சனை, அது நமக்கு தேவையில்லை. நம்ம வந்து கோயிலுக்கு வந்துடுவோம், தரிசனம் பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டுட்டு கிளம்புவோம். உறவுகளே, பேக் கேமராலாம் அந்த கோயிலை சுற்றி காட்டுறோம் பாருங்கள். உறவுகளே, இதுதான் அந்த ஐயனார் கோவில், பார்த்துங்க. சாமி சிலைகள்லாம் அருமையாக இருக்குது.
ஆனால் கோயில் வந்து பார்த்திங்கன்னா பல வருடங்களாக வந்து பார்த்திங்கன்னா பூட்டி தான் கிடக்கு. குலசாமி கும்பிட்ற வரவங்களுக்கு மட்டும் 90 கும்பம் வச்சுருக்காங்க வாசலில். மாலை வாங்கிட்டு இருந்தோம் சாமிக்கு. உள்ளார போய் தான் எங்களால் போட முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாசலில் கேட்லேயே கட்டி வைக்கிறோம்.
வேணாம் வேணாம்.
உறவுகளே, எல்லா சாமிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சூடம் ஏற்றி பற்றி கொளுத்தியாச்சு. இங்கிட்ட ஒரு பத்தியை கொளுத்து திறந்துட்டோம் பாரு. கோயிலுக்கு பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்குது.
குளத்துல தண்ணி இல்லை.
தண்ணி இருக்குடி, கொஞ்சோண்டு கிடக்கு. ஆனால் நல்லா பொட்டல் காடு. சரியான வெயில் நேரத்தில் என்ன வேறு கூப்பிட்டு வந்துட்டடி.
Very good.
சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சோன்னா பல்லவி வந்து அவங்க குலதெய்வம் கோயிலில் என்னென்ன சாமி சிலைகள்லாம் இருக்குன்னு இப்போ சொல்லும். பல்லவி, இது என்ன?
இவங்கெல்லாம் 7 தேவிகள்னு சொல்லுவாங்க.
7 தேவிகள்.
அப்புறம் அவங்க
அடுத்தது இது வந்து முனி, சாரி ஐயனார் காளி.
ஐயனார். ஆமாம், இந்த உள்ள இருக்க அந்த சாமி சிலைக்கு இவங்க தான் ஐயனார் சிலை.
ஐயனார் காளி.
அது வீரனார். அது வீரனார்.
இது வீரனார். அடுத்து
அங்கே வந்து முன்னாடியான முனி என்னமோ சொல்லுவாங்க. அது வேப்ப மரம் அம்மன் சாமி. இந்த காவலுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பைரவர்.
காவல்.
அப்புறம் இங்கே முஸ்லீமில் ஒன்று வச்சுருப்பாங்க.
பாபர். பாபர் மாதிரி தான் தெரியுது இது.
அப்புறம் அந்த அவங்க 2 பேரும் குதிரையும் யானையும்.
அந்த சைடில் இருக்காங்க. அங்கே முருகன்.
எப்படி இந்த ஒரு அரசவையில் எப்படி இருப்பாங்க, அமைச்சர்கள் இருப்பாங்க வித்தியாச வித்தியாசமாக.
அரசவை. ஆமாம்.
அந்த மாதிரி இந்த அரசவைக்கு இவங்க எல்லாம் சுற்றிலும் அமைச்சர்கள் மாதிரி.
ஓகே பல்லவி, அருமை, அருமையான விளக்கம், நன்றி. உறவுகளே, சரியாக நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 2:15 ஆகுது. நாங்கள் 1:15க்கு வந்தோம். பல்லவியோட குலதெய்வம் கோயிலில் இருக்கிற எல்லா சாமிகளையும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சிறந்த முறையில் தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு தான் சாப்பிட்டுட்டு, என்ன சாப்பாடுன்னு தெரில பல்லவி வீட்டில், சாப்பிட்டுட்டு செமையாக ஓய்வு எடுக்க வேண்டியதான்.
ஆமா.
சரியான வெயில், பங்குனி வெயில் பல்ல காட்டுதும்பாங்க, நல்லாவே காட்டுது.
ஆமா. இன்னைக்கு தான் பார்த்துருக்கோம் அதை ஃபுல்லாக.
இன்றைக்கி தான் அதை பார்த்துருக்கோம். நான் ஊரில் இருக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா இதேமாதிரி என்னுடைய டெய்லி ரொட்டீன் விலாக், நாங்கள் வெளியில் போகிறதெல்லாம் வீடியோ எடுத்து போடலான் இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.